வணக்கம். இந்த உலகத்தில் மர்மமான விஷயம் அப்படின்னா எல்லாருக்குமே முதல்ல ஞாபகம் வர்றது இந்த burmuda முக்கோணம் அப்படிங்கிற ஒரு இடம் தான். அதாவது burmuda triangle. இந்த பகுதியில் போகிற விமானங்களும் கப்பல்களும் எல்லாமே காணாமல் போகிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இந்த இடம் எங்கே இருக்குது, இது வரைக்கும் எத்தனை விமானம் கப்பல்களும் காணாமல் போயிருக்குது, எத்தனை பேர் இதில் தொலைஞ்சு போயிருக்காங்க அப்படின்னு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா Black and White சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். burmuda triangle அமெரிக்காவோட ஃப்ளோரிடா, burmuda, பிரெட்டோ ரிக்கோ அப்படிங்கிற இடத்துல இருக்கிற அட்லாண்டிக் பெருங்கடலோட ஒரு பகுதியை தான் burmuda ட்ரையாங்கிள்னு சொல்கிறாங்க. இந்த பகுதியில் போகிற விமானங்களும் கப்பல்களும் பல ஆண்டுகளாக மாயமாக போகிறதா சொல்கிறாங்க. இந்த சம்பவம் எல்லாம் எப்படி நடக்குது, இதுக்கு என்ன காரணம், இது யதார்த்தமான விஷயமா இல்லை சதியா இல்லை அறிவியல் மாதிரி ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்டால் எந்த விடையுமே கிடைக்கவே இல்லை. இதுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கிற ஒரே பதில் மர்மம். அப்படி இந்த burmuda ட்ரையாங்கிளில் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள தி மியாமி ஹெரால்டு அப்படிங்கிற பத்திரிகையை தான் இப்படி ஒரு மர்மம் இங்கே நடக்குது அப்படின்னு வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தாங்க. அவங்க தான் முதல் முறையாக இந்த பகுதியில் மாயமான கப்பல் மற்றும் விமானத்தை வச்சு இப்படி ஒரு விஷயம் இங்கே நடக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு அப்புறம் இதை பற்றி ஏராளமான ரிசர்ச் நடத்தினாங்க. ஒரு சில பேர் இது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே தான் நடக்குதுன்னு அந்த எல்லையை சுட்டி காட்டினாங்க. அவங்க சொன்னதுபடி பதிமூணுலேருந்து முப்பத்தொம்போது லட்சம் சதுர பரப்பளவு கொண்ட பகுதி தான் burmuda triangle பகுதியாக சொல்கிறாங்க. இந்த பகுதியில் ஏராளமான கப்பல்களும் விமானங்களும் எந்த ஒரு தடையுமே இல்லாமல் காணாமல் போனதாக சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு இப்போ வரைக்கும் யாராலையுமே கண்டுபிடிக்கவே முடியலை. ஏராளமான மனிதங்களும் இந்த பகுதியில் காணாமல் போயிருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஆனது அப்படின்னு இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாமலே இருக்குது. அந்த வகையில் அமெரிக்காவில் சிவில் போர் நடந்த அப்போது எதிரிகளோட கப்பலை சிறைப்பிடிப்பது ஒரு நடவடிக்கையாக இருந்துச்சு. அப்படி சிறைப்பிடிச்சிட்டு வரும்போது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் ஃப்ரைங் குருவால் அப்படிங்கிற கப்பல் தான் முதல் முறையாக இந்த burmuda triangle பகுதியில் காணாமல் போனதாக அதிகாரப்பூர்வமாக இருக்குது. அதன் பிறகு அமெரிக்காவில் பார்படோஸ் தீவுகளில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் நாலாம் தேதி காந்த தாதுக்களை ஏற்றிட்டு சுமார் முந்நூற்றி ஒன்பது பணியாட்களோட ஒரு கப்பல் அந்த வழியாக வந்தது. அந்த கப்பலும் தொடர்பு துண்டிக்கப்பட்டு காணாமல் போனது. இதுக்கு நிறைய பேர் நிறைய காரணம் சொன்னாங்க. ஆனால் சரியான காரணம் என்ன அப்படின்னு இப்போ வரைக்கும் தெரியாமலே இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ளைட் நைன்டீன் அப்படிங்கிற பயிற்சி விமானம், இந்த விமானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி பயிற்சி முடிச்சுட்டு திரும்ப வரும்போது காணாமல் போயிடுச்சு. ஆனால் எல்லாரும் அந்த விமானத்தில் எரிபொருள் இல்லாமல் விபத்தில் சிக்கியிருக்கலாம் அப்படின்னு நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு எந்த ஒரு ஆதாரமுமே இல்லை.
இந்த விமானத்தில் மொத்தம் பதிமூணு பேர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பிரிட்டோ ரிக்காவில் இருந்து மியாமிக்கு முப்பத்தி ரெண்டு பயணிகளோட போன விமானம் காணாமல் போனது. இது பற்றி விசாரிக்கும்போது அந்த விமானம் புறப்படும் போது எல்லாமே சரியாக தான் இருந்துச்சு. இந்த விமானம் விபத்தில் சிக்கவே வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற சமயத்தில் இது எப்படி நடந்துச்சுன்னு இப்போ வரைக்கும் மர்மமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி இந்த பெர்முடா ட்ரையாங்கிளில் ஒரு சொகுசு படகு ஒன்று போகுது. இப்படியே காணாமல் போன விமானங்களும் கப்பல்களும் பற்றி எந்த ஒரு தகவலும் ஆதாரமும் இல்லாமலே இருக்கிறது. இந்த பெர்முடா பகுதி அமானுஷம் நிறைந்த பகுதியாகவும் நீருக்கு அடியில் வாழ்கிற அட்லாண்டிஸ் மக்கள் தான் இதை செய்கிறாங்க, இவங்க சீக்கிரமே நீருக்கு அடியிலிருந்து வெளியே வந்து பூமியை அழிச்சிருவாங்க அப்படின்னு அந்த பகுதியில் இருக்கிற சிலர் சொல்கிறாங்க. ஆனால் அப்படி நீருக்கு அடியில் யாரும் வாழ்ந்ததா எந்த ஒரு ஆதாரமுமே இல்லை. இந்த வழியில் ரொம்பவே பாதுகாப்பாக போயிட்டு வந்த சில கப்பலில் கூட கேம்பஸ் வேலை செய்யாமலே போயிருக்கு. இந்த கேம்பஸ் வந்து எந்த ஒரு டெக்னாலஜியுமே இல்லாமல் வெறும் காந்த சக்தியை வச்சு மட்டுமே ஒர்க் ஆகிற ஒன்று. அதுலேயே பாதிப்பு வருது அப்படின்னா அது காந்த சக்தி அதிகமாக இருக்கிறது, அதனால தான் இந்த மாதிரி விமானங்களும் கப்பல்களும் மாயமாக போயிருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் இந்த பகுதியை அடிக்கடி பறக்கும் தட்டு அப்புறம் ஏலியன்ஸ் நடக்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் விமானத்தையும் கப்பலையும் ஓட்டிகிட்டு போன மனிதர்களோட தவறு தான், மற்ற சாத்தியம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஒரு சிலர் இது வானிலை மாற்றம் காரணமாக நடந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சொன்ன எந்த விஷயத்துக்கும் சரியான ஆதாரம் எதுவுமே இல்லை. இப்படி பல அசாதாரண மர்மங்களை உள்ளடக்கியது தான் இந்த பெர்முடா முக்கோணம். இங்கே இவ்வளோ சம்பவம் நடந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு அப்புறம் இந்த பகுதியில் இப்படிப்பட்ட மர்மமான சம்பவம் எதுவுமே இன்றைக்கி வரைக்கும் ரிப்போர்ட் ஆகலை. ஆனால் நடந்த சம்பவம் எல்லாமே மர்மமாக இருக்கிறதால இந்த பெர்முடா முக்கோணமான பகுதி ஒரு அமானுஷ்யம் நிறைந்த பகுதி, மர்மங்கள் நிறைந்த பகுதியாகவே உலக மக்களால் பார்க்கப்படுது. இந்த பெர்முடா முக்கோணத்தை பற்றி ரிக் வேதத்தில் சொல்லியிருந்ததா சொல்கிறாங்க. ஆமாம், இது கதை இல்லைங்க. ராமாயணத்தில் முதல் கவிதையில் அரக்கன் ஒருத்தனை பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்படி ஒரு பிரம்மாண்ட அரக்கனுக்கு கடலின் மேலே பறக்கிற எதையும் ஈர்க்கவும் அதை தண்ணீருக்குள்ளே இழுக்கவும் சக்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது லங்கா போகிற வழியில் இருந்ததாக சொல்லியிருக்காங்க. இது எதுவுமே இப்போ வரைக்கும் அறிவியல் பூர்வமாக அறிவிக்கப்படவே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இதோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Black and White சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.